டு Nam Tindivanam. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது மேல்மருவத்தூர் அச்சரப்பாக்கம் பக்கத்தில் நடுப்பழனி முருகன் கோயிலுக்கு போகிற வழியில் இந்தலூரில் அமைஞ்சிருக்க ஸ்ரீ கோகுலம் குரூப்ஸுடைய ஸ்ரீ ஜெய் மாருதி அவென்யூ தாங்க வந்திருக்கோம்.
ஒரு சதுர அடியோடைய விலை 399 மட்டும்தாங்க. ஒரு பிளாட்டுடைய விலையுமே 2,40,000த்துல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த அனைத்து வீட்டு மனைகளுமே அரசாங்கத்துடைய DTCP approved பெற்ற வீட்டு மனைகள் தாங்க. மனையின் சிறப்பம்சங்களை பத்தி பார்க்கும்போது தேசிய நெடுஞ்சாலை மனையிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்துல தாங்க இருக்கு. மனை பிரிவு சுற்றிலுமே நிறைய வீடுகள் இருக்கிறதால உடனே நம்ம வீடு கட்டி குடியேறலாம். சுவையான குடிநீர் வசதி, மின்சார வசதியுமே இருக்கு. 30 அடி அகல தார் சாலை வசதியுமே இருக்குங்க. 24 மணி நேர போக்குவரத்து வசதி, 15 கிலோமீட்டர் தூரத்திலேயே ECR ரோடுமே இருக்கு. மனைப்பிரிவு சுற்றிலுமே ரயில் நிலையம், பேருந்து நிலையம், கடைத்தெரு, வங்கிகள், அரசு பள்ளி, தனியார் பள்ளிகள், கல்லூரிகள்னு அனைத்து அடிப்படை வசதிகளுமே இருக்கு. மனைப்பிரிவு சுற்றிலுமே பிரசித்தி பெற்ற ஆதிபராசக்தி ஆலயம், மழைமலை மாதா ஆலயம், நடுப்பழனி முருகன் ஆலயம், ஆட்சிபுரீஸ்வரர் ஆலயம்னு நிறைய கோவில்களுமே இருக்கு. 15 நாட்கள்லயே மனையை கிரயம் செய்யறவங்களுக்கு 1 கிராம் தங்க நாணயமும் இலவசமா தரதா சொல்லியிருக்காங்க. வங்கி கடனுமே இவங்களே பெற்று தரதாவும் சொல்றாங்க. உடனே உங்களுடைய கனவு இல்லத்தை புக் பண்ணுங்க. மனையிலேயே அலுவலகமும் அமைஞ்சிருக்கு.
இயற்கையான சூழ்நிலையில ரம்யமா அமைஞ்சிருக்க நம்ம ஸ்ரீ கோகுலம் குரூப்ஸ் உடைய ஸ்ரீ மாருதி அவனி சம்பந்தமான மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.